வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன ரெடி பண்ண வரோம்னா, சாப்பாட்டுக்கு வந்து காய்கள் தாங்க வச்சு புலாவ் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன என்ன காய்கள்லாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பட்டாணி, பல்லாரி வெங்காயம், உருளைக்கிழங்கு, மல்லி இலை, தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, மிளகாய். இது தாங்க நாங்கள் எடுத்திருக்கிறோம் புலாவ் செய்ய. இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பீன்ஸை கட் பண்ணிக்கிருவோம். இந்த பீன்ஸை ரெண்டு ஒரு மொன சைடு வெட்டிக்கிட்டோம்னா நார் மாதிரியே வந்துடும். அதை எடுத்துருவோம். இப்போ தக்காளி கட் பண்ணிக்கிடுவோம். உருளைக்கிழங்கு அப்படியே இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம். நாங்கள் வீட்டில் இருந்த காயை வச்சு இப்போ சமைக்கிறேன்.
இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து சட்டி சூடேறிட்டு இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நான் கருகப்பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துருக்கேங்க. இதை இப்போ சாதி பத்திரி சேர்த்துருக்கேன்.
சாதிபத்திரி.
இப்போ தாளிச்சுக்கிடுவோம். அன்னாச்சி பூ. இப்போ வந்து நான் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வசங்கி கண்ணாடி பதத்துக்கு வரும்போது நம்ம தக்காளியை சேர்த்துக்கிருவோங்க. இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி தேய்ச்சிக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ண தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுக்கிருவோம். தக்காளி நல்லா பசங்குனதுக்கு அப்புறம் நம்ம இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ மிளகாய் சேர்த்துக்கிருவோம். நான் உரப்புக்கு நான் 4 மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு வேணும்னா நீங்கள் தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு அம்மியில் இடித்து எடுத்ததை சேர்த்துக்கிருவோம். நல்லா பச்சை வாடை போத்தட்டி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம பீன்ஸையும் கேரட்டையும் சேர்த்துக்கிருவோம்.
அதுக்கப்புறம் பச்சை பட்டாணியை சேர்த்துக்கிடுவோம். வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிடுவோம், அந்த காய் வேகணும். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து விட்டுருவோம். இப்போ ஒரு கையளவு மல்லி இலை தூவி விட்டுருவோம். நம்ம அரிசி சேர்க்கும் போது உப்பு சேர்த்துருவோங்க. அதுக்கு முன்னாடி காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுக்கிருவோம். நான் பாசிமதி அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ சேர்த்துருவோம். நம்ம அரிசி எடுத்த அளவுக்கு தான் தண்ணியும் எடுத்திருக்கோம். இப்போ தண்ணியை சேர்த்துருவோம். ஏற்கனவே நான் காய் வேக விடும் போதே நம்ம உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். புதினா கிடையாது, புதினா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டை வச்சு மூடிக்கிருவோம். நல்லா கொதிச்சு முக்கா பதம் அரிசி வெந்து வர நம்ம தீயை அமர்த்திட்டு தம்மு போட்டுக்குவோம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, முக்கா பதமாக வந்துருச்சு சோறு. இப்போ தம்மு போட்டுருவோம் தீயை அமர்த்திட்டு. கரண்டி எடுப்போம் தீயெல்லாம்.
இப்போ கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா தம்மு போட்டுக்கிருவோம். தம்மு போட்டதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குது புலாவ், வெஜ் புலாவ். இப்போ வச்சு ரொம்ப நேரம் ஆயிருச்சு. நம்ம இறக்கி இப்போ பார்ப்போம் வெஜ்ஜு புலாவை. செம்மையாக வந்துருச்சு, உதிரிப்பூ மாதிரி. பாருங்க. இப்போ வெஜ்ஜி புலாவ் ரெடி ஆகிருச்சு. இப்போ சாப்பிட்ருவோம். ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து விடணும். இப்போ தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியிருக்கோம். தயிர் வெங்காயம் தான் வைக்கிறோம் பாப்பாவுக்கு. இப்போ ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு தம்பிக்கும் கொடுத்து விட.
விரத சாப்பாடு இருக்கிறதுனால நாங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடு கொடுத்து விட்டுருவோம்.
Lunch bag. இப்போ வந்து தொட்டுக்கிற வந்து நம்ம தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி இருக்கிறேன்.
பாருங்க, உதிரிப்பூ மாதிரி நல்லா வந்துருச்சுங்க. நல்ல ஒரு வாசமாக இருக்குது, மணமாக. ஆனால் சுட சுட இருக்குதுங்க. பட்டாணிலாம் போட்டு நல்லா கேரட்டு, உருளைக்கிழங்குலாம் நல்லா பீன்ஸு வெட்டி போட்டு நல்ல ஒரு சுவைங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. நம்ம வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூவு, பிரிஞ்சி இலை இது தாங்க போட்டேன். அதோட வாசம் தாங்க ரொம்ப மணமும் சுவையும் டேஸ்ட்டும் இருக்குது. நம்ம எந்த ஒரு பொடியுமே சேர்க்காம நான் காய்களை வச்சு வெஜ்ஜி புலாவ் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ருசியாகவும் இருக்குது. அதுக்கு தொட்டுக்கிற பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. உண்மையிலேயே டேஸ்ட்டும் சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி வெஜ் புலவு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலேயே வேற லெவல் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.